இனிய மாலை வணக்கம். மகா சமுத்திர ஆரத்தி இந்த இடத்துல முப்பத்தி மூணாவது மாதமா இந்த சமுத்திர ஆரத்தி நடந்துகிட்டு இருக்கு. இயற்கை வழிபாடு, அதாவது பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்ற ஐந்து பூதங்களையும் ஆதி காலம் தொட்டு நம்ம முன்னோர்கள் வழிபட்டு இருக்காங்க. அதனுடைய அடையாளமாக தான் ஒவ்வொரு மாசமும் இந்த இடத்துல பஞ்சபூத வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு. மகா சமுத்திரத்துக்கு ஆரத்தி. இந்த சமுத்திரத்துல தான் எல்லாமே இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும், நம் உலகம் மூன்று மடங்கு கடலால் ஆனது. ஆக எல்லா ஜீவராசிகளும் இந்த கடலை சார்ந்துதான் இருக்கு. கடலுக்கு சிறந்த பூஜையாக இந்த ஆரத்தி செய்யும் போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. முக்கியமா இயற்கை இடர்பாடுகளிலிருந்து நமக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாம நம்மளை இந்த கடல் காவந்து பண்ணிட்டு இருக்கு. இந்த பூஜையை ஆரம்பிக்கப்பட்டதனுடைய நோக்கம், ராமேஸ்வரத்துல ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி ரொம்ப வறட்சி, அதாவது ராமேஸ்வரத்துல பிரதானமா இருபத்தி ரெண்டு கடல இருபத்தி ரெண்டு கிணற்று தீர்த்தத்தையும் இருபத்தி மூணாவது கடல் சூரிய தீர்த்தத்தையும் சொல்லுவாங்க. இந்த இருபத்தி ரெண்டு கிணறு தீர்த்தத்துல நிறைய தீர்த்தங்கள் வத்தி போச்சு. ஆக மக்களும் பக்தர்களும் அந்த புனித நீர் ஆட முடியாம ரொம்ப சிரமப்பட்டாங்க. அப்ப ராமேஸ்வரத்துல இருந்து காசிக்கு போய் பெரிய மகான்கள் கிட்ட இந்த மாதிரி வறட்சியா எடுத்து இதுக்கு என்ன காரணம், இந்த வறட்சியில இருந்து நீங்க நாங்க என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும்போது காசியில இருந்த மகான்கள், கங்கைக்கு நாங்க அனுதினமும் இங்க பூஜை பண்றோம், ஆனா இவ்வளவு பெரிய மகா சமுத்திரத்துக்கு நீங்க எந்தவித பூஜையும் செய்யறது இல்ல. ஆக தொடர்ந்து பூஜை தினமும் முடியலனாலும் மாதத்தில் ஒரு முறையாவது இந்த சமுத்திரத்துக்கு ஆரத்தி செய்யுங்க, உங்களுக்கு இந்த இயற்கை இடர்பாடுகளிலிருந்து விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி காசியில இருக்கக்கூடிய மகான்கள் சொல்லியதால் ராமேஸ்வரத்துல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நேரம் இங்கு நாம பூஜை செய்யற இதே நேரத்துல கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், மல்லிப்பட்டினம், வேதாரண்யம், திருச்செந்தூர், புதுச்சேரி, சென்னை மொத்தம் பதினோரு இடத்துல நடக்குது. நாம இங்க ஆறாவது ஸ்தலமா இந்த இடத்துல நம்ம இந்த பூஜையை ஆரம்பிச்சோம். கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு மாதமா இங்க நடந்துகிட்டு இருக்கு. இந்த பூஜை ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து புதுச்சேரிக்கு இயற்கை சீற்றங்களால் எந்தவித பாதிப்பும் ஏற்படாம இருக்கு. நீங்க ஒரு மூ முப்பத்தி மூணு மாசம் பின்னாடி போய் பாத்தீங்கன்னா வரலாறை எடுத்து பாருங்க, உங்களுக்கு எல்லாம் தெரிய வரும். ஆக இந்த சக்தி, இந்த பூஜையினோட சக்திங்கிறதே பிரபஞ்சத்திலிருந்து நம்ம பெறக்கூடிய சக்தி, பிரபஞ்ச வழிபாடு. ஒரு மனிதன் பிரபஞ்சத்தை வழிபட்டான் அப்படின்னா எல்லா வரங்களும் அவனுக்கு கிடைக்கும். இது ஒரு கூட்டு பிரார்த்தனை. இங்கெல்லாம் எவ்வளவு பேர் இந்த பூஜை இங்க நடக்குன்னு தெரிஞ்சு வந்தீங்கன்னு தெரியாது. நிறைய பேர் ஏதோ வந்தீங்க, இந்த பூஜை இங்க நடக்குது, இதுல நீங்க கலந்துகிட்டு இருக்கீங்க. இது மிகப்பெரிய பாக்கியம்.
உங்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள் முனிவர்களும் இந்த பூஜையில் அடக்கம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் ஏழு சப்த கன்னிகளையும் இந்த சந்திர பகவானையும் சாட்சியா வச்சுதான் இந்த கடலுக்கு இந்த பூஜையே நடக்குது. ஆக நீங்க எந்த பிறவியில செய்த பாவங்களும் இந்த பூஜையில கலந்துகிட்டா இப்போ இறைவனை நம்ம மனதார நினைந்து வழிபட்டோம் அப்படின்னா இந்த கடலுக்கு நம்மளுடைய பாவத்தை போக்கக்கூடிய சக்தி இருக்குது. ஆக எல்லாரும் ஒரு மனதா ஒரே எண்ணத்தோட இறையை இங்க கூப்பிட்டு நம்ம இந்த பூஜையை அவருக்கு சமர்ப்பிக்கிறோம். ஆக எல்லாரும் அமைதியா இருந்து ஓம் நம சிவாய சொல்லி இந்த பூஜையில சிறப்பா கலந்துக்கணும்னு வேண்டிக்கிறேன். முதல்ல தூப ஆரத்தி காமிச்சோம், அடுத்து தீப ஆரத்தி காட்டுவோம், கடைசியா கற்பூர ஆரத்தி காட்டுவோம். கற்பூர ஆரத்தி காட்டுறதுக்கு முன்னாடி இந்த தட்டு பூத்தட்டு கொண்டு வருவாங்க. எல்லாரும் தொட்டுக்குங்க. இந்த பூவை எடுத்துக்கிறதுக்கு இல்ல, தொட்டுக்கிறதுக்கு. உங்களுடைய வேண்டுதல் மொத்தமும் கடல் மாதா கிட்ட சேர்க்கப்படும். கடைசி அந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பூ கடல்ல சேர்க்கப்படும். ஆக எல்லாரும் ஒரு மனதா பூஜையை கலந்துகிட்டு இறை வழிபாட்டை சிறப்பா செய்யணும்னு கேட்டுக்கிறேன். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரசாதம் கொடுப்பாங்க, பிரசாதம் வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி விபூதி பிரசாதம் கொடுக்கும்போது யாரும் கிட்ட வந்துட வேண்டாம். எப்ப தீபம் இருக்கு. ஆகையால் எல்லாரும் எட்ட இருந்து பூஜையை சிறப்பா பாருங்க. விபூதி பிரசாதம் உங்க இடத்துக்கே வரும். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி.
இம்மாத ஆடி பௌர்ணமி மகா சமுத்திர ஆரத்திக்கு புதுச்சேரி கடற்கரை சென்றிருந்தேன். பஞ்சபூத வழிபாட்டோடு பூஜை பிரமாதமாக முடிந்தது. பூஜைக்கு பின் பிரசாதம் வழங்கப்படுவது நமது மரபு. அதில் ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், பிரசாதம் வரிசையில் நின்று வாங்கினார்கள். அதை ஒழுங்குபடுத்த ஒரு சில பேர் ஈடுபட்டார்கள். ஆக எந்த விதமான பிரச்சனையும் இன்றி பிரசாதம் வழங்கப்பட்டது. இதைத்தான் நாம் எல்லா இடங்களிலும் செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த செய்தியில் நோக்கம். நீ முந்தி நான் முந்தி என்று இல்லாமல் வரிசைப்படுத்துவது பக்திக்கு அழகு. இந்த பக்தர்களுக்கு தெரிய வேண்டும், கட்டுப்பாட்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டு மாதங்களுக்கு முன்பு இதே இடத்தில் பிரசாதம் வழங்கும் போது இப்படி இல்லை. நான் முந்தி நீ முந்தி என்று சிறு குழப்பம் இருந்தது. ஆனால் இப்பொழுது ஒழுங்குபடுத்தி இருக்கிறார்கள். இவ்வாறு ஒழுங்குபடுத்திய அந்த மகா சமுத்திர ஆரத்தி நடத்துனர்களுக்கு பாராட்டுகள் குவிந்துள்ளன. அதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திரு மதன்குமார் அவர்களுக்கு சிறப்பான பாராட்டு. பிரசாதம் எப்போதும் இப்படியே வரிசைப்படுத்தி கொடுக்க உறுதியோடு இருக்க வேண்டும். பக்தர்களுக்கு மட்டும் கட்டுப்பாடு வந்து எல்லா கோவில்களிலும் ஆன்மீக விழாக்களிலும் கட்டுப்பாடு இயற்கையாக ஏற்றுக்கொண்டு விட்டால் பக்தர்கள் அனைவருக்கும் ஆண்டவன் அருள் கொடுப்பார். இதற்கு அள்ளி கொடுப்பார், இதில் சந்தேகம் வேண்டாம். கட்டுப்பாட்டை ஏற்றுக்கொள்ளுதல் ஒரு ஆன்மீக பண்பு என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பக்தர்கள் வரிசையில் வருவதைத்தான் பாராட்டி கொண்டிருந்த போது ஒருவர் சொன்னார், இப்பொழுதெல்லாம் கோயில்களில் பெரும்பாலும் பக்தர்கள் வரிசையில் நின்று பிரசாதம் வாங்குவதாக சொன்னார்கள். மகிழ்ச்சியாக இருந்தது. புதுச்சேரி கடற்கரையில் பௌர்ணமி சந்திரனை பார்ப்பது அழகு. பக்தியோடு பார்த்தால் இன்னும் அழகோ அழகு. அடுத்த மாதம் ஆவணி புதுச்சேரி கடற்கரை பௌர்ணமி சந்திரனை பார்க்க நீங்களும் வரலாம். பூஜையில் கலந்து கொள்ளலாம், பிரசாதம் பெறலாம். வாருங்கள்.